அவர் வெளியே போயிருக்காரு.
அதை தெரிஞ்சுதான் உள்ள வந்தேன்.
வேணா சீனு, தயவு செஞ்சு வெளியே போயிடு.
போறேன், மறுபடியும் எப்ப வர்றது?
செஞ்ச அன்னைக்கு நடந்ததை ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துரு.
மறக்கிறதா? ஒரு பொம்பளை எப்படி முதல் ராத்திரியை மறக்க முடியாதோ அதே மாதிரிதான் ஒரு ஆம்பளையும் ஒரு பொம்பளைய மறக்க முடியாது.
சீனு, உன்னை கையெடுத்து கும்பிடுற, உசுறு குசுரா நம்புற உன் சிநேகிதம் பொண்டாட்டிங்கிறத கொஞ்சமாவது நினைச்சு பாரு.
காசி வழியா ஓடும்போதுதான் கங்கைக்கு பேரு தீர்த்தம். கடல்ல சேர்ந்துட்டா அதுவும் உப்பு தண்ணி தான்.
முதல்ல வெளியே போ.
இப்ப போறேன், மறுபடியும் எப்ப வர சொல்றேன்?
எப்பவுமே அந்த எண்ணத்தோட இங்க வராத. அப்படி மீறி வந்தீனா என் புருஷன்கிட்ட சொல்லிடுவேன்.
பைத்தியம், உன் புருஷனை பொறுத்த வரைக்கும் சிநேகித காரணம் பொண்டாட்டி ஒண்ணு தாண்டி. நீ சொல்றதையே நான் கொஞ்சம் மாத்தி வேற பாஷையில சொல்றேன் பாக்குறியா?
என்ன பிள்ளை இந்நேரத்துல நடுவுட்டு நின்று அழுதுகிட்டு இருக்க?
இங்க பாரு, இங்க பாரு, என்ன விஷயம்? ஏன் அழுகுற?
நல்ல பாம்பு வீட்டுக்குள்ள பூந்தா மாதிரி கனவு கண்ட மச்சான்.
பைத்தியம் பைத்தியம். உதயத்துல கண்டாதான் மதியத்துல நடக்கும்னு சொல்லுவாங்க. இந்நேரத்துல தானே கண்டிருக்க, ஒண்ணும் நடக்காது, பயப்படாத. இதுக்கு போய் அழுதுகிட்டு இருக்க? அழாத புள்ள. இங்க பாரு. சரி சரி விடு புள்ள, இத போய் பெருசுபடுத்திக்கிட்டு வா, சோத்த போடு. அட விடு புள்ள, முருகப்ப சத்த மாதிரி இருக்கு.
யாரா இருந்தா நமக்கு என்ன வேணாம் மச்சான்.
விடு புள்ள, என்னன்னு பாத்துருவோம். யாரா அது முருகப்பா?
யாரா களவாணி பையன் போல இருக்குன்னு உங்க வீட்டு பக்கத்துல இருந்தா ஓடி வந்தான்.
ஆளாடான்னு பாத்தியா?
எட்டி பிடிக்கிறதுக்குள்ள ரெண்டு பணம் மரம் தாண்டிட்டானே, இருட்டுல நிதானமே தெரியல.
படாப்பா, இப்படி தாண்டி இவன் திடீர்னு சொல்லாம கொள்ளாம ஓடி போவான். அப்புறம் அவனே திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்துருவான். இவனுக்கு இதே பொழப்பா போச்சு. அவனும் பசியோட வந்திருப்பான் போல இருக்கு. அவனுக்கு சோத்த போடு.
போடு போடு
அட போடு புள்ள, அப்புறம் இதுக்கு ஒரு தடவை கோச்சுக்கிட்டு மூஞ்சியை தூக்கிட்டு உம்முன்னு போயிட போறான். போடு புள்ள.
ஊறுகா. கண்ணம்மா கைப்பட்டாலே சாப்பாடு ஒரு தனி ருசி.
ஏ புள்ள, வீட்டுல ஏதோ கோச்சுக்கிட்டு வந்திருக்காண்டி, அதனாலதான் அடுத்த நேரம் உங்ககிட்ட சோத்துக்கு வர்றதுக்கு இப்பயே தாஜா பண்றா பாரு.
கண்ணம்மா கிட்ட வர்றதுக்கு எனக்கு எந்த நேரமா இருந்தா என்ன? சாப்பாடு ஊறுகா.
ஏண்டா ஏதோ வேலைக்கு ஆர்டர் வந்திருக்கிறதாக அப்பா சொன்னாரே, ஏண்டா போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிற?
இல்ல இல்ல, வேற ஒரு முக்கியமான வேலையை பழஞ்சுக்கிட்டு இருக்கேன். அநேகமா கூடிய சீக்கிரம் அது கிடைச்சிடும்னு நினைக்கிறேன். சார்
எங்க புள்ள தயிர் கிண்ணத்தை காணோம்?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு இல்ல மச்சான்.
ஏன் ராத்திரி பால் புற ஊத்தி வைக்கலையா?
புற ஊத்தி வச்சேன், பூனை குடிச்சிருச்சு.
பாத்து கண்ணம்மா, ருசி கண்ட பூனை இனிமே அடிக்கடி வரும்.
விளக்குமாறு 1க்கு 2 வச்சிருக்கேன், வந்தா தெரியும்.
ஏண்டா சுப்பையா, நம்ம முனியப்பன் பொண்டாட்டி யாரு கூடவோ கெட்டு போயிட்டாலாமே?
டே டே டே, அவன் ரொம்ப தங்கமான பொம்பளடா. இந்த பாவி பையன் கையை பிடிச்சு வந்துட்டான்.
டேய், பொம்பளைங்களை பத்தி உனக்கு தெரியாதடா. முதல்ல அவளுங்களே ஆசையா கூப்பிடுவாளுங்க, அப்புறம் கேட்டா பெரிய கண்ணகி மாதிரி தர்ம பத்தினி நியாயம் பேசுவாளுங்க.
மச்சான், வீட்டுல யாரும் இல்ல, கதவை திறந்து போட்டுட்டே வந்துட்டேன். சாப்பிட்டுட்டு சாயந்தரம் வரும்போது போச்சியை கொண்டுட்டு வந்துருங்க.
சரி புள்ள.
பாத்து கண்ணம்மா, விஷமுள்ளு கால்ல படாம பாத்து நடந்து போ.